இது இறையியல் சூஃபி மூலிகை மலர் மாந்திரீக மருத்துவம். நான் உங்கள் டாக்டர் முகமது ஜி. இந்த பதிவிலே நாம் பார்க்க போவது அதி உன்னதமான அதி விரைவான சக்தி வாய்ந்த பணவசிய யந்திரமும் மந்திரமும். இந்த அதிசக்தி வாய்ந்த யந்திரமும் மந்திரமும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த பதிவை நான் உங்களுக்காக இடுகின்றேன். இந்த மந்திரமும் யந்திரமும் உங்களுக்கானது. யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுமோ அவர்களெல்லாம் பாவித்து கொள்ள முடியும். அவர்களெல்லாம் இந்த யந்திரத்தை வரைந்து அதனுடன் கூறப்பட்டிருக்கும் இந்த மந்திரத்தையும் உச்சரித்தால் அதி விசேஷமாகவும் அதிசக்தி வாய்ந்ததுமாக இதற்கான பலன்களை நீங்கள் அடைவீர்கள். இது மறைக்கப்பட்ட சூஃபி மாந்திரீகத்திலிருந்து உங்களுக்காக நான் பதிவிடுகிறேன். நான் உங்கள் டாக்டர் முகமது ஜி. இந்த மந்திரத்துக்கும் யந்திரத்தையும் செய்வதற்கான காலங்கள் என்று பார்க்கும்போது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொள்ள முடியும். ஆனால் யந்திரத்தை வரைகிறதுக்கு ஒரு காலம் இருக்குது, ஒரு நேரம் இருக்குது. இந்த கால நேரங்களில் மட்டும்தான் இதை செய்ய முடியும். அதற்கான காலம் என்று பார்க்கும்போது திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் இதை செய்ய முடியும் உங்களால். அடுத்தது இதுக்கான தேவையான பொருட்கள் என்னென்று பார்த்தா ஏ ஃபோர் பேப்பர் ஒன்று தேவைப்படும் உங்களுக்கு. இந்த ஏ ஃபோர் பேப்பரில் நாலில் ஒரு பங்கு உங்களுக்கு தான் தேவைப்படும். இந்த நாலில் ஒரு பங்கு பேப்பரை எடுத்து நீங்கள் இதை கருப்பு பேனா, ஸ்கெட்ச், மார்க்கர், ஹைலைட் இப்படி எந்த எதில் வேணுமென்றாலும் இதை உபயோகித்து நீங்கள் இதை வரைந்து கொள்ள முடியும். இதுக்கு வரைவதற்காக ஒரு தனியான ஒரு இடம், அதாவது பூஜை அறை, ப்ரேயர் ரூம் அல்லது சுத்தமான ஒரு அறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து இதை வரைவதற்கான காரணம் காலம் வரைவதற்கான காரணம் சாரி இதை வரைவதற்கான காலம், அதாவது திங்கள் இரவு ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் இரவு பனிரெண்டு மணிக்கு பிறகு, அதாவது பனிரெண்டு அஞ்சுக்கோ அல்லது பனிரெண்டு பத்துக்கோ அல்லது பனிரெண்டு பதினஞ்சுக்கோ நீங்கள் இதை ஆரம்பிக்கலாம். இந்த கருப்பு மையால் இந்த யந்திரத்தை வரைந்து கொள்ளுங்கள். அதுக்கு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற ஹூவர் ரஹீமோ என்று சொல்லையும் நீங்கள் எழுதி கொள்ளலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் எழுதி கொள்ளலாம்.
இந்த யந்திரத்தை வரைந்து அந்த யந்திரத்தை நீங்கள் உற்று நோக்கி பார்த்தவாறு தான் இந்த ஹுவர் ரஹீமோ என்ற வார்த்தையை கூற வேண்டும். ஹுவர் ரஹீமோ, ஹுவர் ரஹீமோ. இந்த ஹுவர் ரஹீமோ என்ற வார்த்தையை நீங்கள் மந்திர சொல், சுவிட்ச் வேர்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இந்த மந்திர சொல்லை நீங்கள் இரவு பனிரெண்டு மணிக்கு பிறகு ஆரம்பித்து உங்களுக்கு தூக்கம் வரும் வரையிலும் இந்த ஹுவர் ரஹீமோ, ஹுவர் ரஹீமோ, ஹுவர் ரஹீமோ, ஹுவர் ரஹீமோ என்ற சொல்லை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். இதை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்து இதை நீங்கள் உங்கள் தூக்கம் எவ்வளவு உங்களை ஆள்பறிக்கிறதோ, அதாவது தூக்கம் எங்க எப்படி உங்களை அரவணைக்கிறதோ, தூக்கம் உங்கள் கண்களுக்கு வந்ததற்கு பிறகு நீங்கள் அப்படியே தூங்கி போகலாம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் அழகான முறையில் தூங்கி போகலாம். தூங்கி போய் நாளை அடுத்த நாள் காலை, அதாவது அடுத்த நாள் காலையில் எழும்பி இதை ஒரு இடத்துல சுத்தமான இடத்துல பத்திரப்படுத்தி வச்சுக்கொள்ளலாம். இவ்வாறாக ஏழு நாட்கள் தொடர்ந்து ஏழு நாள் நீங்கள் இதை செய்யணும். தொடர்ந்து ஏழு நாள் செய்யணும். இதுக்கு என்ன விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், முதலாம் நாள் எத்தனை மணிக்கு, பன்னிரெண்டு அஞ்சுக்கா பன்னிரெண்டு பத்துக்கா, எத்தனை மணிக்கு நீங்கள் எத்தனை டைம், எந்த டைமில் ஆரம்பிச்சிங்களோ, எந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணினீங்களோ அந்த டைமில் தான் தொடர்ந்து ஏழு நாட்களும் ஸ்டார்ட் பண்ணி செய்ய வேண்டும். தொடர்ந்து ஸ்டார்ட் பண்ணி தூக்கம் வரும் வரையும் ஹூவர் ரஹீமோ ஹூவர் ரஹீமோ ஹூவர் ரஹீமோ என்ற இந்த மந்திர வார்த்தையை, சுவிட்ச் வேர்டை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். இதுதான் இதிலே முக்கியமான ஒரு விஷயம். இந்த டைமும் நீங்கள் தூக்கம் வரும் வரையும் சொல்வதும் உங்கள் முழுமையான நம்பிக்கையோடு மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் எவ் இதை செய்வீர்களானால் ஏழு நாட்களுக்கு பிறகு நீங்கள் இதை இதை செய்து முடித்து ஏழாவது நாள் முடிந்து ஏழாவது நாள், அதாவது எட்ட நாள் எட்டாவது நாள் காலையில் இதை எடுத்து உங்களுக்கு தேவையான உங்களோட ஃபேஸில் வைக்கணும்னா வைங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் பீரோவில் வைக்கணும்னா வைங்க, அப்படியும் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட கெஷியரில் வைக்கணும்னாலும் வச்சுக்கொள்ளலாம். இதில் ஒன்றை மட்டும்தான் செய்யணுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு மூணு செய்ய முடியும். ஒரே நேரத்தில் மூன்று யந்திரத்தை வரைஞ்சி மூன்று யந்திரங்களுக்கும் இந்த சுவிட்ச் வேர்ட்டை பாவிச்சு இதை செய்ய முடியும். மூன்றையும் மூன்று இடத்துலையும் வச்சுக்கொள்ள முடியும். இது அப்படி அப்படி சொன்னால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா ஒய்ஃபோட ஃபேஸில் உண்டு, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த ஃபேஸில் உண்டு, பீரோவில் ஒன்றும் வச்சுக்கொள்ளலாம். மூணையும் செய்து கொள்ளவும் முடியும். ஆகவே நீங்கள் தொடர்ந்து இதை செய்து அதி சக்தி வாய்ந்த இந்த யந்திரத்தை நீங்கள் முழு மனதுடன் எழுதி முழு மனதுடன் வரைந்து இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லி நீங்கள் ஏழு நாட்கள் பூர்த்தியாகவே இருப்பின் அடுத்த ஏழு நாட்கள் அடுத்த ஏழு நாட்களில் அதி அற்புதமான மகிழ்ச்சி தரக்கூடிய பலனை நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள். நீங்கள் வரவேற்க காத்திருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவதும் மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கும் வரை டாக்டர் முகமது ஜி.